அருமை, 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 அருமை. ஆ.
நான் வெளியே மெயின் என்ட்ரன்ஸ் போயிட்டு இருக்கேன். இது வந்து சிங்கப்பூர்ல உட்லண்ட்ஸ் ஏரியா.
ஆ.
ஸோ நம்ம கையில புத்தகம் இருக்கு பாருங்க.
ஆ, அருமை, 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 அருமை.
ஓகேங்களா?
ஆ.
உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை.
ஆ.
நான் மெயின் என்ட்ரன்ஸுக்கு போறேன் நான்.
ஆ.
இந்த லொகேஷன் பேர் வந்து உட்லண்ட்ஸ் சிவிக் சென்டர்.
ஓ! அருமை, அருமை. எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கு ஐயா. ஆ.
பிரம்மாண்டமா இருக்கு.
ஆ.
இதுல வந்து இந்த லொகேஷன் பேரு உட்லண்ட்ஸ் சிவிக் சென்டர். இந்த போர்டு பலகை பார்த்தீங்கன்னா உட்லண்ட்ஸ் ரீஜனல் லைப்ரரி.
ம்.
ஓகேங்களா? ஸோ இங்க வந்தாச்சு.
ம். ம்.
இங்க பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புத்தகத்தை இங்க வைக்கலாம்.
ம். ஓ!
ஆமா.
அருமை, அருமை. ஆ.
இப்போ நம்ம புத்தகம் இங்க வைக்கலாம், நம்ம இங்க வந்து எடுத்துக்கலாம்.
ம்.
இப்படியே இருக்கு.
ஓ!
இல்லாட்டி உள்ள போய் நம்ம கேட்கலாம்.
ஆ.
நான் உள்ள போயிட்டு அந்த டெஸ்க்ல யாருன்னா இருக்காங்களான்னு.
ஆ, கேளுங்க, கேளுங்க. அட்வான்ஸ் எங்கப்பா பயங்கரமாப்பா. இல்லை, பள பள பளன்னு குளிர்ச்சியாக இருக்கு. ஏசி மாதிரி இருக்கா?
ஆ, ஆமாங்கய்யா, ஏசி தான் அது.
அதான் அங்கேயும் ஏசி தான். இப்போ சென்னையிலலாம் தொடங்கியிருக்காங்க. சென்னை, திருச்சி எல்லாம்.
Excuse me, I want to donate the book. So what is the procedure?
Oh, donate as in you want to donate for public, right?
Yeah.
There's the exchange book corner.
Okay.
Which is a shelf. Just put it there.
Say put it there, is it?
But the book, is it for religion?
Okay. Tamil. Not religion, like water medicine kind of a thing.
Just no. Okay, then you can just put it there.
Okay. Okay. Thank you so much.
Thank you very much.
Yeah. So அவங்க என்ன சொல்றாங்கன்னா புக்கை வந்து இங்கேயே அந்த பலகையிலே வைக்க சொல்றாங்க. ஸோ இதை வந்து இங்க மக்கள் வந்து அவங்கவுங்க எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க பாருங்க.
ம். ம்.
ஸோ அவங்களுக்கு தேவைன்னா இந்த புத்தகத்தை இங்க வந்து பயன்படுத்திக்கலாம்.
ஆ, புரியுது, புரியுது, புரியுது. ம். சரி, சரி, சரி.
சரிங்க.
கையெழுத்து போட்டு வச்சிருங்க. கையெழுத்து கிழுத்து பேரெல்லாம் போட்டு வச்சுட்டீங்களா?
ஆ.
ஆ, ஆ. ஆமாம், ஆமாம். ஆ.
ஸோ முதல் பக்கத்துலேயே உங்களுடைய பேரு.
ஆ, ஆ, ஆ. அதெல்லாம் எப்படி வழக்கம் போல் இருக்கு, வழக்கம் போல் இருக்கு. சரி, சரி. ம். உங்கள் ஃபோன் நம்பர் எழுதிருங்க. உங்கள் ஃபோன் நம்பரை.
அப்படியா? ஆ, ஓகேங்க, நான் எழுதி வச்சிடுறேன்.
ஆமாம்மா. உங்கள் ஃபோன் நம்பர் எழுதி வச்சிருங்க. ஏன்னா லோக்கல் ஃபோன் நம்பர் உங்களுக்கு கூப்பிட்டு கேட்பாங்க இல்லையா? அது உங்கள் ஃபோன் போட்டு ஃபோன் நம்பர் போட்டு எழுதி வச்சிருங்க. கரெக்டாக வேலை முடிஞ்சு போச்சு.
ஆ,
ஆ.
ஓகேங்க, ஓகேங்க, நான் வச்சிடுறேன்.
ஆ, சரி.
ஆ, ஓகேங்க, நன்றி, நன்றிங்க.
ஆ, கட் பண்ணிக்க. ரைட். ஆ, நன்றி.
ஆ.